கேட்டது கிடைக்கும் கல் உப்பு பரிகாரம் என்பது பாரம்பரிய தமிழ் ஆன்மீகத்தில் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. இது குறிப்பாக நமக்கு எதிர்கொள்ளப்படும் தடைகள், மன அழுத்தங்கள், துன்பங்கள் மற்றும் நமக்கு கிடைக்காமல் உள்ள விருப்பங்கள் ஆகியவற்றை சரி செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரமாக கருதப்படுகிறது. கல் உப்பின் ஆற்றல் மற்றும் முக்கியத்துவம். கல் உப்பு காற்றில் காணப்படும் எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சும் தன்மை கொண்டது. இது கையில் எடுத்தால் கூட நம் உடலில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை துடைக்கக்கூடியது. நம் முன்னோர் கல் உப்பு வழிபாட்டின் மூலம் நன்மைகள் பெற முடியும் என கூறியுள்ளனர். கல் உப்பு பரிகாரங்கள். வீட்டின் சுபீடான சூழலை உருவாக்க கல் உப்பு. வழிமுறை. வீட்டில் நாள் முழுவதும் சுபீடான சூழல் வேண்டுமா? ஒரு கண்ணாடி குவளை எடுத்துக்கொண்டு அதில் இரண்டு ஸ்பூன் கல் உப்பு சேர்க்கவும். அதை வீட்டின் முக்கிய அறையில், உங்கள் வீட்டின் முன்னணியில் வைக்கவும். இதை வாரம் ஒருமுறை மாற்றவும். இது வீட்டின் எதிர்மறை ஆற்றல்களை சுரண்டி குடும்பத்தினருக்குள் மன அமைதி கொண்டு வரும். வழிபாட்டில் கல் உப்பு. வழிமுறை. வெள்ளிக்கிழமை மற்றும் அமாவாசை தினங்களில் வீட்டில் உள்ள பூஜை அறையில் சிறிய உப்பு முத்துக்களை கல் உப்பு தெய்வம் முன் வைக்கவும். அதை குளிர்ந்த நீரில் கலந்து உங்கள் வீட்டின் நுழைவாயிலில் தெளிக்கவும். இதனால் வீட்டின் நுழைவாயிலில் உள்ள சக்திகள் துடனே சீராகும். தீபம் ஏற்றி வழிபடுதல். வழிமுறை. வெள்ளிக்கிழமை மாலை தீபத்திலே சிறிது கல் உப்பு சேர்த்து ஏற்றி மகாலட்சுமி அல்லது காளி அம்மனை வழிபடவும். உங்கள் மனதில் உள்ள கோரிக்கையை மனமுருக சொல்லவும். தீபத்தின் சாம்பலுடன் உங்கள் வீட்டின் நுழைவாயிலில் ஒரு சின்னம், சூரியன் அல்லது ஓம் வரையவும். குளியலுக்கான கல் உப்பு பரிகாரம். வழிமுறை. வாரத்திற்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை அதிகாலை நேரத்தில் ஒரு பாத்திரத்தில் குளிர்ந்த நீரை எடுத்து அதில் இரண்டு கைப்பிடி கல் உப்பு சேர்க்கவும். அதில் சில துளிகள் குங்குமம் சேர்த்து அந்த நீரால் சுண்ணாம்பு போல் முழு உடலை அலம்பவும். குளியலின் போது ஓம் நமோ நாராயணாய அல்லது ஓம் காளிகாயே நமஹ என ஜெபிக்கவும். மாந்திரிக தாக்கங்களை நீக்க கல் உப்பு. வழிமுறை. கல் உப்பை ஒரு புதிய துணியில் மடித்து வீட்டில் ஐந்து இடங்களில் முகப்பு, சமையலறை, படுக்கையறை, மாடி, வரவேற்பறை வைக்கவும். ஐந்து நாட்கள் கழித்து அந்த உப்பை கொண்டு வெளியே சென்று ஓர் மூலையில் தூவிவிடவும். சந்தனக் கலவையுடன் உப்பு பரிகாரம். வழிமுறை. சந்தனம், குங்குமம் மற்றும் சிறிது கல் உப்பை சேர்த்து கலவையாக ஆக்கவும். அதை உங்கள் பூஜையறை அல்லது தொழில் நிறுவனத்தின் மூலையில் வைக்கவும். இதனால் பண நெருக்கடி நீங்கி செல்வம் வரும். சிறப்பு நாட்களுக்கான பரிகாரங்கள். அமாவாசை தினம். அமாவாசை தினத்தில் கல் உப்பு பரிகாரத்தை செய்தால் நமது முன்னோர் தோஷங்கள், ராகு கேது தோஷங்கள் நீங்கி வாழ்க்கை வளம் பெறும். பௌர்ணமி. பௌர்ணமியில் உப்பு ஜலத்துடன் சுடர் ஏற்றி மகாலட்சுமியை வழிபடுவது செல்வம் தரும். சனி அல்லது ராகு காலம்.
சனிக்கிழமைகளில் கல் உப்பு பரிகாரம் செய்தால் வேலை வாய்ப்புகள் மற்றும் கஷ்டங்கள் நீங்கும். நன்மைகள்: எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். உறவுகளில் ஒற்றுமை உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படும். தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். சிறப்பு கவனிக்க வேண்டியவை: கல் உப்பை தெய்வீக பரிகாரத்திற்கு பயன்படுத்துவதற்கு முன் குளித்துவிட்டு சுத்தமான மனதுடன் செய்ய வேண்டும். ஒவ்வொரு பரிகாரத்திற்கும் நம்பிக்கை மற்றும் பொறுமை முக்கியம். இவற்றை தினசரி அல்லது வாரம் ஒருமுறை நடைமுறைப்படுத்தினால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. உங்கள் பரிகார அனுபவத்தினை பகிர்ந்து கொள்ள விரும்பினால் தயங்காமல் சொல்லுங்கள். ஏன் என்றால் ஜோதிட பரிகாரம் சேனல் உங்கள் கருத்தின் அடிப்படையில் உங்கள் தேவைக்கு ஏற்ப பரிகாரம் கொடுக்கப்படும்.